Hello everyone, அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Kingdom. So இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜிஎஸ் டாபிக்ஸ் இருக்குல்லப்பா, அதாவது ஜென்ரல் ஸ்டடீஸில் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய லெசன்ஸ், அது எந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸாக இருந்தாலும் சரி, சரிங்களா? ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸில் நம்ம பார்க்கக்கூடிய லெசன்ஸை நம்ம எப்படி படிக்கணும், சரிங்களா? அதை வந்து நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக நம்மளால் அதிலிருந்து நம்ம நிறையா பாயிண்ட்ஸ் வந்து நம்ம அப்சர்வ் பண்ணிக்கலாம். எப்படி வந்து அந்த லெசனை வந்து நம்ம பிளான் பண்ணி வந்து நம்ம பிரித்து படிக்கணும் அப்படிங்கிறத பற்றி இதில் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஏன்னா என்னடா வீடியோக்குள்ளே வந்தோடனே மத்திய அரசு பாடம் இருக்கே அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் அந்த லெசனை வந்து எடுத்து வச்சிருக்கேன், சரிங்களா? ஸோ இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு நம்ம என்ன மெத்தட் அப்படிங்கிறத பார்த்துடலாம், சரிங்களா? ஒரு லெசனை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும், அதை எப்படி எப்படி வந்து நம்ம எது எதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கணும், எந்தெந்த பாயிண்ட்ஸ்லாம் வந்து ஜிஎஸ் லெசன்ஸில் எந்தெந்த ஏரியாலாம் வந்து முக்கியம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஒரு சில புரிதல் அப்படிங்கிறது நம்மளுக்கு வேணுங்க, சரிங்களா? அதாவது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். என்னப்பா அது அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னா, எப்பயுமே ஒரு விஷயம் வந்து நடக்குதுன்னு வைங்களேன், ஸோ அதுக்கு பின்னாடி வந்து ஒரு உழைப்பு அப்படிங்கிறது இருக்கும். உங்களுக்கு வந்து இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம ஒரு படத்துக்கு போகிறோம், சரிங்களா? அந்த படத்தை பார்த்துட்டு படம் நல்லா இருக்கு அப்படின்னா படம் சூப்பர்ப்பா, படம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அந்த படத்தை பார்த்துட்டு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து ஃபைனல் ரிசல்ட், சரிங்களா? ஸோ அதுக்கு பின்னாடி ஆறு மாச ஆறு மாசத்துல இருந்து பன்னெண்டு மாதம் ஒரு வருஷத்துக்கான உழைப்பு அப்படிங்கிறது இருக்கு, சரிங்களா? ஸோ அவ்வளோ நாள் அந்த உழைப்புக்கான ரிசல்ட் தான் அந்த ஃபைனல் டே, சரிங்களா? அந்த ரிசல்ட் அப்படிங்கிறது வெறும் ரெண்டரை மணி நேரத்தில் தெரிஞ்சிடும். ஷோ போட்டு ஒரு ரெண்டரை மணி நேரத்தில் அந்த படம் நல்லா இருக்கா இல்லை நல்லா இல்லையா அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடும். ஆனால் அந்த ஒரு ரிசல்ட்டுக்கு அதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய உழைப்பு இருக்கு. இதே மாதிரி ஒரு ஒலிம்பிக் வீரர் இருக்காங்க, ஒரு ஒலிம்பிக் வீராங்கனை இருக்காங்க, ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஜெயிக்கிறாங்கன்னு வைங்களேன். ஸோ அவங்க வந்து அப்போ ஜெயிக்கும் போது அந்த வின்னிங்கை தான் நம்ம எல்லாரும் பார்க்குறோம், அந்த ஃபைனல் ரிசல்ட்டை தான் வந்து நம்ம எல்லாரும் பார்க்குறோம். ஸோ அதுக்கு உடனே வந்து ஸ்டேட்டஸ் வைப்பாங்க, பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் போட்டு இந்தியன்டா ஏ தமிழன்டா இப்படிலாம் போட்டு பாட்டெலாம் போட்டு வச்சோன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஆசை வரும், இப்படிலாம் வந்து பண்ணணும் வைக்கணும் அப்படின்னு. ஆனால் அதுக்கு பின்னாடி அவங்களுடைய பத்துலேருந்து பதினஞ்சு வயசு வருஷத்துக்கான உழைப்பு அப்படிங்கிறது இருக்கு, சரிங்களா? அந்த பத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் அவங்க ஒரே மாதிரியான கன்சிஸ்டி கன்சிஸ்டன்சியான ஒர்க்கை திரும்ப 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 போர் அடிக்காம சலிக்காம ஒரே விஷயத்த திரும்ப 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 பண்ணனால தான் இன்னைக்கு அந்த ரிசல்ட், புரியுதா? ஸோ அந்த மாதிரி இங்கேயும் நம்மளுக்கு ஒரு சில புரிதல் அப்படிங்கிறது வேணும். என்ன சார் சொல்றீங்க, ஒரு எக்ஸாம் தானே சார், இந்த ஒரு எக்ஸாமுக்காக நம்ம இவ்வளோ ப்ராசஸ் வந்து நம்ம இவ்வளோ நுண்ணிப்பாக வந்து நம்ம பண்ணணுமா? இது ஒரு எக்ஸாம் இல்லைங்க, உங்கள் வாழ்க்கைக்கான எக்ஸாம், சரிங்களா? இந்த ஒரு எக்ஸாம் அப்படிங்கிறது தான் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்க போகுது. இந்த ஒரு எக்ஸாம் அப்படிங்கிறது தான் அடுத்த நாற்பது வருஷம் நீங்கள் எப்படி வாழ போறீங்க அப்படிங்கிறத தீர்மானிக்க போகுது, சரிங்களா? இந்த ஒரு எக்ஸாம் தான் உங்கள் குடும்பத்தில் அடுத்து நீங்கள் எப்படி வந்து பார்க்க போ பார்க்க போகிறாங்க, உங்கள் குடும்பத்தில் நீங்கள் யாராக இருக்க போறீங்க, வருங்காலத்தில் நீங்கள் யாராக வந்து இருக்க போறீங்க, நீங்கள் எந்த கேரக்டரில் இருக்க போறீங்க அப்படிங்கிறத டிஃபைன் பண்ண போகுது. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஒரு எக்ஸாம்ங்கிறதுக்கு நீங்கள் இவ்வளோ எஃபர்ட் வந்து போட்டு தான் ஆகணும். சரிங்களா? ஸோ அப்போனா இதெல்லாம் ரொம்ப கஷ்டமா சார்? இப்போ பதினஞ்சு வருஷம் அத்லெட்லாம் இருக்காங்கன்னா அவங்கள மாதிரி நம்ம ரொம்ப எஃபர்ட் போடணுமா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. சரிங்களா? இங்கே ஃபஸ்ட்டு வந்து உங்கள் மனசையும் மைண்டையும் நீங்கள் தெளிவாக வச்சுருக்கணும். சரிங்களா? எது ப்ராக்டிக்கல் அப்படிங்கிறத பார்க்கணும். ஓகேவா? ஸோ இப்போ படத்தில் ஒன்று செய்கிறாங்க அப்படின்னா எந்திரன் ரோபோ வந்து இப்படி இப்படி புக்கை ஆட்டணும்னு அப்படி மனப்பாடம் ஆயிரும் எல்லாமே. டக்கு டக்கு நம்பர்லாம் கேட்டோன்னா அப்படி சொல்லுவார். நம்மளுக்கே அப்படியே கூஸ் பம்ப்ஸாக இருக்கும். அது அது பார்க்குறதுக்கு நல்லா ஓகே தான், படத்துக்கு ஓகே தான். ஆனால் ரியாலிட்டிக்குன்னு ஒன்று இருக்குல்ல. சரிங்களா? ஸோ அப்போ ரியாலிட்டின்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்கு எது சாத்தியப்படுமோ அதை மட்டும்தான் வந்து நம்ம கேரி ஓவர் பண்ணணும். சரிங்களா? ஸோ அப்படி தான் வந்து நம்ம இந்த வீடியோ வந்து தெளிவாக தெள்ள தெளிவாக கொடுக்க போகிறோம். சார் எனக்கு ஜிஎஸ் வந்து எனக்கு எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு வந்து பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது, பாடம் ரொம்ப நாள் ஆகுது, நான் ஒரு ரெண்டு நாள் படிச்சிடலான்னு பார்த்தா நாலு நாள் ஆகுது, அஞ்சு நாள் ஆகுது, ஒரு வாரம் ஆகுது, எனக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டே வர மாட்டேங்குது அதில் உட்கார்றதுக்கு. இப்படி சொல்கிறவங்களுக்கு தான் இந்த ஒரு வீடியோ. சரிங்களா? ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள், ஒரு லைக் போட்டுட்டு பார்க்க ஆரம்பிங்க. அப்போ தான் உங்களை மாதிரி இந்த தேவை இருக்கக்கூடிய இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ போய் சேரும். சரிங்களா? உங்களால் அவங்களுடைய லைஃப்பில் ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு விஷயம் நடந்ததாக இருக்கும். சரிங்களா? ஸோ அதுக்காக வீடியோ வந்து ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள், ஃபுல்லாக கவனமாக பாருங்கள். சரிங்களா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து என்னென்ன மெத்தட் அப்படிங்கிறத பார்த்துடலாம். சரிங்களா? ஸோ எப்பயுமே ஒரு பாடத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னு வைங்களேன், இப்போ மத்திய அரசு அப்படிங்கிற ஒரு பாடத்தை நம்ம எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறோம். ஏன்னா நம்ம சேனலில் இப்போ ரீசெண்டாக நம்ம அதை வந்து போட்டிருந்தோம். சரிங்களா? இதுக்கு முன்னாடி. ஸோ அதனால உங்களுக்கு ஈஸியாக கன்வே ஆகுங்கிறதுக்காக இந்த லெசன் வந்து எடுத்திருக்கேன். சரிங்களா? நீங்களும் படிச்சிருப்பீங்க. ஸோ இந்த ஒரு பாடத்தை எடுத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வந்து என்னப்பா அறிமுகம், இந்திய நாட்டின் உயர்ந்த அரசாங்க அமைப்பு, நடுவண் அரசு, இப்படி ஆரம்பிக்க கூடாது. நீங்கள் பண்ணக்கூடிய தப்பு என்ன தெரியுமா? இப்படி நீங்கள் பாடத்தை ஆரம்பிக்கிறது தான். இப்படி நீங்கள் ஆரம்பிச்சு இப்படியே பார்த்துக்கிட்டே போவீங்க. இங்கே போனோடனே வந்து உங்களுக்கு அவ்வளோதான், டயர்டாயிரும், பிரெயின் வந்து டயர்டாயிரும். என்னடா அது இப்படி போய்கிட்டே இருக்கே, இன்னும் இவ்வளோ பேஜ் படிக்கணுமா அப்படின்னு வந்து அங்கேயே நீங்கள் ஸ்டாப் ஆயிருவீங்க. சரிங்களா? ஸோ எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, ஒரு பாடத்தை எடுத்தீங்க அப்படின்னா அந்த பாடத்தை முதல்ல அனலைஸ் பண்ணுங்க. அந்த பாடத்துல இருந்து ஒரு கிளாரிட்டிக்கு வாங்க. அந்த பாடத்தை முதல்ல இந்த பாடம் என்ன, இப்போ நான் மத்திய அரசுனா என்ன, இந்த பாடம் இதில் என்ன பற்றி நம்ம படிக்க போகிறோம். சும்மா அறிமுகத்துலேருந்து ஆரம்பிச்சு கடைசி பாயிண்ட் வரைக்கும் படிக்கணும்னு படிக்கக்கூடாது, வாசிக்கக்கூடாது. என்ன இதில் படிக்க போகிறோம், என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம், நம்மளுக்கு என்ன தேவை, புரியுதா? இந்த விஷயத்துல முதல்ல உங்களுக்கு கிளாரிட்டி வேணும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும், இந்த பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த மெயின் டாபிக் இருக்கு பாருங்க. இப்போ இங்கே கொடுத்துருக்காங்களா, இங்கே பாருங்க, இந்திய குடியரசுத் தலைவர் அவரை பற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க, துணை குடியரசுத் தலைவரை பற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்து வேற என்ன மெயின் டாபிக் வருது, இங்கே பாருங்க, பிரதம அமைச்சரை பற்றி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போ இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு பாடத்துலையும் அந்த மெயின் டாப்பிக்கை செப்பரேட்டடாக இப்படி நீங்கள் எழுதணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஒரு லெசனை எடுத்துக்கோங்க, ஒரு பாடத்தை எடுத்து அதில் இந்த எந்த பாடமாக இருந்தாலும் சரி, எந்த இது டாப்பிக்காக எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் சரி, சரிங்களா? அது வந்து ஹிஸ்ட்ரியாக இருக்கலாம், ஐஎன்எம்மாக இருக்கலாம், எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் சரி, முதல்ல ஒரு ஓவர் வியூவை கொண்டு வாங்க. அந்த பாடத்தில் நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, சரிங்களா? என்ன நம்ம அதுலேருந்து பார்க்க போகிறோங்கிற ஒரு ஓவர் வியூவை, ஒரு கிளாரிட்டியை முதல்ல கொண்டு வாங்க, பேப்பரில் கொண்டு வாங்க. சரிங்களா? இந்த மாதிரி டாப்பிக்கை ஃபுல்லாக எழுதுங்க. இந்த மாதிரி டாப்பிக்கை ஃபுல்லாக எழுதிட்டு ஆ ஓகேப்பா, மத்திய அரசுங்கிற பாடத்தில் நம்மளுக்கு என்னென்ன இருக்குது? குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதம அமைச்சர், அதாவது பிரதமர், அப்புறம் இந்திய நாடாளுமன்றம் பார்லிமெண்ட்டு, இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் அட்டர்னி ஜெனரல், நீதித்துறை ஜுடிஷியரி. சரிங்களா? இவ்வளோ தான். பிரசிடென்ட்டு, வைஸ் பிரசிடென்ட்டு, இவ்வளோ பேர் தான். ஆறு டாபிக் தான்ப்பா இதுலேருந்து பார்க்க போகிறோம். புரியுதா? இப்போவே ஒரு காம்னஸ் வந்துருச்சா உங்கள் மைண்டில்? இவ்வளோதான்ப்பா இந்த லெசனு அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்துருச்சா? ஒரு ஆறு டாபிக் தான் பார்க்க போகிறோம். ரைட், ஓகே, எடுத்துட்டிங்களா? இப்போ அடுத்த ப்ராசஸ் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ நீங்கள் சப் டாபிக் போங்க. ஃபர்ஸ்ட்டு இது எல்லாமே இதுதான் நம்ம பார்க்க போகிறோங்கிற புரிதலுக்கு வந்துட்டு இப்போ சப் டாபிக் போங்க. சப் டாபிக் இப்போ குடியரசுத் தலைவர் எடுத்துக்கிட்டோம்னா அவருக்கு கீழே என்னென்ன கொடுத்துருக்காங்க? முதல்ல ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துருக்காங்க. சரிங்களா? எந்த விதியின் படியில் அவர் வந்து செயல்படுவார், அவருக்கு என்னென்ன அதிகாரங்கள் இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்து அவரோட தகுதி, தேர்தலில் அவர் குடியரசுத் தலைவராக ஆகணும்னா அவருக்கு என்னென்ன தகுதி இருக்கணும். மூணாவது தேர்தல் எப்படி நடக்கும், எப்படி ஓட்டு போடுவாங்க, எப்படி நடக்கும். நாலாவது இப்போ ஜெயிச்சிட்டாருன்னா என்னென்ன அதிகாரங்கள். ஓகேவா? அஞ்சாவது எப்படி அவரை வெளியே அனுப்பலாம். ஓகேவா? ஸோ இவ்வளோதான் இந்த அஞ்சு பாயிண்ட் தான் குடியரசுத் தலைவரை பற்றி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இந்த புரிதலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் வரணும். சரிங்களா? இப்போ இதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் லெசனுக்குள்ளேயே போகணும். சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம குடியரசுத் தலைவர் டாபிக் அப்பா ஓகே, குடியரசுத் தலைவரை பற்றி பார்ப்போம். என்னென்ன இருக்குது? இன்ட்ரோவா, அவர் வந்து இந்த விதியின் அடிப்படையில் செயல்படுறாரு. சரியா? இந்த இந்த பொறுப்புகள் அவருக்கு இருக்குது. ஓகே, அடுத்து அவருக்கு தகுதி, என்னென்ன தகுதி நம்ம படித்தோம்? முப்பத்தஞ்சு வயசாயிருக்கணும், இந்திய குடிமகனாக இருக்கணும். ஸோ இப்படி வரணும். சரிங்களா? அடுத்து தேர்தல். இப்போ தேர்தலா, தேர்தல்னா என்னென்ன கொடுத்துருக்காங்க, இவர் தேர்தலுக்கு என்னென்ன இது இருக்குது, என்னென்ன நீட் இருக்குது, ஸோ இந்த இந்த பாயிண்ட்லாம் இருக்கா? Right, okay. So இப்படி நீங்கள் ஒவ்வொரு டாபிக் வைஸாக போங்க. சரிங்களா? இப்போ குடியரசுத் தலைவரை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா இப்படி நீங்கள் ஒரு ஒரு அனலைசிஸ் கொண்டு வந்துட்டு இப்படி வந்து நீங்கள் ஒரு நோட்டில் ஒரு பேப்பரில் நீங்கள் உங்கள் என்ன இருக்குது அப்படிங்கிறத கொண்டு வந்துட்டு உங்கள் மைண்டுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுத்துட்டீங்கன்னா அது வந்து கரெக்டாக அந்த விஷயங்களை கரெக்டாக போய் உட்கார வச்சிரும். புரியுதா? பிரெயின் அப்படிங்கிறது ஒரு ஸ்டோரேஜ் மாதிரி தான். நம்ம எப்படி ஒவ்வொரு ஃபைலாக போட்டு ஃபோனில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம், அதே மாதிரி தான் பிரெயினுக்கும் ஒரு சில ஷார்ட்கட் தேவைப்படும். சரிங்களா? நீங்கள் ஒரே தான் மொத்தமாக உட்காந்து மொட்டையாக அப்படி அறிமுகம்னு ஆரம்பிச்சு இப்படி என்னன்னே தெரியாமல் இப்படி படிச்சுக்கிட்டே போனீங்கன்னு வைங்க, அதுவே வந்து கன்ஃபியூஸ் ஆயிரும். இது எந்த டேட்டா, என்னடா பண்ணுறது அப்படின்னு. புரியுதா? ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கிளாரிட்டி கொடுங்க. அந்த பாடத்து மேலேயும் அந்த தலைப்புலையும் ஒரு கிளாரிட்டியை கொண்டு வாங்க. கிளாரிட்டி கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் படிக்க ஆரம்பிங்க. சரிங்களா? குடியரசுத் தலைவர்னா இது இது இருக்கு. அப்போ துணை குடியரசுத் தலைவர் அவருக்கு என்னென்ன இருக்கு? இன்ட்ரோ, அப்புறம் என்னென்ன தகுதி, அப்புறம் தேர்தல், அப்புறம் நீக்கம், அப்புறம் செயல்பாடு. அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு டாப்பிக்கும் ஒவ்வொரு மெயின் டாப்பிக்கும் என்னங்கிறத பிரித்து எழுதிடணும். சரிங்களா? பிரித்து எழுதிட்டீங்கன்னா இந்த ஒரு ஐடியா உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். இப்போ குடியரசுத் தலைவரை பற்றி இந்த அஞ்சு பாயிண்ட் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை போய் பார்ப்பீங்க. ஈஸியாக உங்களுக்கு மைண்டில் ஸ்டோர் ஆகும். சரிங்களா? ஈஸியாக வந்து உங்களுக்கு அப்சர்வ் ஆகும். சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது வந்து உங்களுக்கு கரெக்டான ஒரு விஷயமா வந்து இருக்கும். சரிங்களா? அப்போ நீங்கள் அப்போ ஒவ்வொரு தலைப்புக்குள்ளேயும் நீங்கள் அப்படி போகும்போது அதை வந்து நீங்கள் டெப்த்தாக படிப்பீங்க.
சரிங்களா? இப்போ தேர்தலில் போட்டியிடுறதுக்கு என்னென்ன தகுதிகள்னு ஒரு டாபிக் படிக்கணும்ப்பா. இப்போ இவருக்கு என்னென்ன தகுதி வேணும்? இந்திய குடிமகனாக இருக்கணும், முப்பத்தஞ்சு வயசு முடிஞ்சிருக்கணும், ஊதியம் பெறும் பதவியில் இருக்கக்கூடாது, மக்களவை உறுப்பினர் ஆகிறதுக்கான தகுதி இருக்கணும். சரியா? அதான் லோக்சபா. ஓகேவா? அப்புறம் ஐம்பது பேர் வந்து முன்மொழியணும், ஐம்பது பேர் வழிமொழியணும், இவ்வளோதான். இப்போ இந்த பாயிண்ட்ஸை வந்து நீங்கள் படிச்சுக்கணும். இதை படிக்கணும்னா ஃபுல்லாக படிக்கணுமா சார்? அப்படி கிடையாது. இப்போ இந்திய குடிமகன் அப்படின்னு ஒரு பாயிண்ட் நான் இருந்தால் உங்களுக்கு போதாதா? அவர் இந்திய குடிமகனாக இருக்கணும்னு முப்பத்தஞ்சு வயசு அப்படின்னா பூர்த்தி முடிகிறது தானே. என்ன எலிஜிபிலிட்டி ஏஜ் தானே கேட்க போகிறாங்க. முப்பத்தஞ்சு ஏஜுங்கிறத நான் வச்சுக்கோங்க. நோட்ஸ் எடுத்தாலும் இப்படி தான் எடுக்கணும். ஒரு சில பேர் கேட்குறீங்க, எப்படி சார் நோட்ஸ் எடுக்கிறது? இப்படி தான். அடுத்து வந்து ஊதியம் பெறும் பதவியில் இருத்தல் கூடாது. எந்த பதவின்னு சொல்லிட்டாங்க, அரசு இல்லைன்னா இதுக்கு முன்னாடி அரசுன்னு போட்டுக்கோங்க. அரசு ஊதியம் பெறும் பதவியில் இருத்தல் கூடாது. இந்த நடுவண் அரசோ மாநில அரசு அதெல்லாம் வேணாம், எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. மத்திய அரசுன்னு சொல்லிட்டாங்க, மாநில அரசுன்னு சொல்லிட்டாங்க, உள்ளாட்சி. அப்போ ஊதியம் பெறும் மட்டும் பாயிண்ட் வச்சுக்கோங்க. அடுத்து மக்களவையில் உறுப்பினராக இருக்க தகுதி பெற்றிருத்தல் வேண்டும். சரிங்களா? மக்களவை உறுப்பினராக தகுதின்னு போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஷார்ட் ஷார்ட்டாக நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதை வந்து படிங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் ஏன் எப்படி இதில் கொஷின் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாலு பாயிண்ட் இருக்கு பார்த்தீங்களா, இதில் மூணு பாயிண்டை கொடுத்துட்டு ஒரு பாயிண்ட் வேற ஏதாவது பாயிண்டை கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு இந்திய குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடுவதற்கான தகுதிகளில் பொருந்தாதவை எவை அப்படின்னு கேட்பாங்க. இந்த நாலு பாயிண்ட்ல எது பொருந்தலைன்னு கேட்பாங்க. அப்போ மூணு பாயிண்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாதான் நீங்க நாலாவது பாயிண்ட் எது மிஸ் ஆகுதுங்கிறத கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் படிக்கணும். சும்மா நீங்கள் அப்படியே ஸ்டார்ட் பண்ணி ஸோ அப்படியே ரீட் பண்ணிக்கிட்டே போனீங்கன்னு வைங்களேன், அது வந்து உங்களுக்கு ஒரு புரிதலே இருக்காதுங்க. நீங்கள் வந்து அதை பிரித்து என்னங்கிறத எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. ஒரு பெரிய டாஸ்க்கு, ஒரு பெரிய ஒரு கோல் இருக்குது, ஒரு பெரிய ஒரு விஷயம் நம்ம பண்ண வேண்டியது இருக்குன்னா, அதை வந்து அப்படியே நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா அது பெரிய கஷ்டமாக தான் தெரியும். அதை சின்ன சின்னதாக பிரித்து சின்ன சின்னதாக உடச்சி குட்டி குட்டி டாஸ்க்காக முடிச்சுக்கிட்டு நம்ம முடிச்சோம்னா தான் நம்மளால் ஈஸியாக கம்ப்ளீட் பண்ண முடியும். சரிங்களா? நீங்கள் எல்லாருமே இங்கே பயப்படுறதுக்கான காரணம் என்ன தெரியுமா? இது பெருசாக இருக்குது, ஜிஎஸ் பெருசாக இருக்குது, படிக்க முடியல, கஷ்டமாக இருக்குது. இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு பதில் என்ன தெரியுமா? உங்களுக்கு புரிதல் இல்லை, பாடத்து மேலே உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, அவ்வளோதான். அதோட கிளாரிட்டி இல்லை, அந்த பாடம் என்ன சொல்லுது, நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோங்கிற கிளாரிட்டி இல்லை. சரிங்களா? ஸோ அதுக்கு அதனால தான் உங்களுக்கு அந்த பாடம் குழப்புது. ஓகேவா? ஸோ இதுதான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஓகேவா? ஸோ அடுத்தது ஒரு நிமிஷம்ப்பா. அடுத்து கொஷின் எப்படி கேட்பாங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா? ஸோ இப்போ வந்து அடுத்து என்ன முக்கியமான விஷயம்னா, இந்த மாதிரி பாக்ஸ் டாபிக். சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான பாக்ஸ் டாபிக் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? எல்லா சப்ஜெக்ட்லையும் சரி, இந்த பாக்ஸ்லஸ்ல இருந்து இது வரைக்கும் நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த பாக்ஸ் டாபிக் எல்லாத்தையுமே செப்பரேட்டாக ஒரு நோட் போட்டு எழுதி வச்சிருங்க. சரிங்களா? அதுக்காக தான் நம்ம பாக்ஸ் டாபிக் வீடியோஸும் தனியாக எடுக்கிறோம். சரிங்களா? அதையும் வந்து பாருங்கள். நீங்கள் இதை தனியாக எடுக்கலைனாலும் அந்த வீடியோஸ் வந்து பாருங்கள். அதுக்கான பிடிஎஃப் நம்ம கொடுப்போம். ஸோ அதையாச்சும் ரெகுலராக கலெக்ட் பண்ணி வீடியோஸை கவனிங்க. சரிங்களா? அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஃபஸ்ட்டு நம்ம படிக்கும்போது ஒரு குறிப்பிட்ட இது வந்து ஏறும். அதுக்கப்புறம் அப்சர்வ் ஆகும். அதே மாதிரி கேட்கும்போது இன்னும் கொஞ்சம் அப்சர்வ் ஆகும். சரிங்களா? ஸோ அதை பற்றி நம்ம அடுத்த அண்டர்ஸ்டாண்டிங் இதில் வந்து பேசலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இதை பார்த்துடலாம். பாக்ஸ் டாபிக்கு அடுத்து இம்பார்ட்டன்ட் கொடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்க வேண்டிய இம்பார்ட்டண்டான ஏரியா என்னன்னா புக் பேக் கொஷின்ஸ். சரிங்களா? புக் பேக்கில் உள்ள கொஷின்ஸ் வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். சரிங்களா? டைரெக்டாக கேட்பாங்க நிறையா கொஷின்ஸ். ரெண்டாவது புக் பேக் கொஷின்ஸை பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய ஐடியாஸும் கிடைக்கும், இப்படி இப்படிலாம் கேள்விகள் கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி. சரிங்களா? ஸோ அதனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். புக் பேக்கில் உள்ள கொஷின்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம எல்லாத்தையுமே வந்து தெளிவாக நம்ம வந்து சொல்லிட்டோம். எப்படி எப்படி நீங்கள் போகணும். ஃபஸ்ட்டு நீங்கள் ஹேண்ட்லிங் பண்ணணும், கரெக்டாக வந்து பிரிக்கணும். என்னென்ன டாபிக்ங்கிறது மெயின் டாபிக் சப் டாபிக்னு பிரிக்கிறீங்க. அதுக்கப்புறம் டாபிக் வைஸ் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதை அனலைஸ் பண்ணி படிக்கிறீங்க. அப்புறம் கொஷின் எப்படி எப்படி கேட்பாங்கிறதே நம்ம சொல்லிட்டோம். இந்த மாதிரி தான் வந்து கூற்று காரணங்கள் கேள்வி தான் அதிகமாக இருக்கும். சென்டென்ஸ் டைப் கொஷின்ஸ் தான் இந்த வாட்டி அதிகமாக இருக்கும். சரிங்களா? ஸோ அதை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அப்புறம் நாலாவது பாக்ஸ் டாபிக். ஒரு பாடத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய டாபிக்ங்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்து அஞ்சாவதா புக் பேக் கொஷின்ஸ் ரொம்ப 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 முக்கியம். சரிங்களா? ஸோ இதை வந்து நீங்கள் தெளிவாக மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்தது இப்போ நம்ம அண்டர்ஸ்டாண்டிங் செஷனுக்குள்ளே போகலாம். சரிங்களா? ஸோ அதை பொறுத்த வரைக்கும் இங்கே நம்ம ஃபஸ்ட்டு நம்மளுக்கு இருக்கக்கூடிய புரிதல் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தடவை நம்ம ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்த செய்கிறோன்னு வைங்களேன், ஒரு பாடத்தை இப்போ தான் நம்ம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பிரித்து படிக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு நூறு சதவீதம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்மளுக்கு ஸ்டோர் ஆயிரும். நம்மளுக்கு வந்து கரெக்டாக வந்து எல்லா கேள்விக்கும் நம்மளுக்கு பதில் தெரியும். அந்த பாடத்துலேருந்து ஒரு ஐம்பது கேள்வி கேட்டாங்கன்னா ஐம்பது கேள்வியும் நம்ம அடிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. சரிங்களா? ஸோ அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஓகேவா? ஸோ ஒரு பாடத்தை ஃபஸ்ட்டு நீங்கள் முதல் முதல்ல ஒருக்க படிக்கிறீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ்லேருந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் தான் மைண்டில் ஸ்டோர் ஆகும், அப்சர்வ் ஆகும் அந்த பாடம். சரிங்களா? இதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஒரு சில பேருக்கு அதிகமாக ஆகலாம். சார் இப்போ ஒரு சில பேர்லாம் வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்லேயே வந்து பெரிய நிறையா மார்க் எடுக்கிறாங்களே, அவங்க ஏற்கனவே படிச்சிருப்பாங்க. இல்லை அவங்க படித்த டாப்பிக்லேருந்து அவங்களுக்கு அப்சர்வ் ஆன அந்த செவன்ட்டி பர்சன்டேஜுக்குள்ளேருந்து கொஷின் வந்திருக்கும். புரியுதா? இவ்வளோதான் விஷயம். இந்த மாதிரி இருந்திருக்கும். சரிங்களா? அதுக்காக நீங்கள் படித்தது கம்மினோ அவங்க படித்தது அதிகம்னோ கிடையாது. நீங்கள் அந்த பாடத்தை எப்படி ஹேண்டில் பண்ணி படிச்சிங்க, உங்களுக்கு அப்சர்வ் ஆன ஏரியாலேருந்து எவ்வளோ கொஷின்ஸ் வந்துச்சுங்கிறது தான் இங்கே மேட்ரு. சரியா? ஸோ அதுதான் வந்து உண்மை. ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஃபிஃப்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு பாடத்தை படிக்கும்போது அப்சர்வ் ஆகும். சரிங்களா? அதை நீங்கள் வந்து ஏற்றுக்கணும். அதை நீங்கள் ஏற்றுக்கிறதா தான் நீங்கள் அடுத்தடுத்து வந்து நீங்கள் க இது பண்ண முடியும். இல்லைன்னா அந்த ஃப ஏற்றுக்கலைன்னு வைங்களேன், நீங்கள் அடுத்த பாடம் போகும்போது என்னடா எவ்வளோ படித்தாலும் நம்மளுக்கு வந்து பாதி முக்கால்வாசி தான் ஞாபகம் இருக்குது, அரைவாசி தான் ஞாபகம் இருக்குது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா அடுத்து உங்களுக்கு படிக்கவே தோணாமல் போயிடும். சரிங்களா? ஸோ அதனால் அப்படி பண்ணக்கூடாது. ஓகேவா? படிப்போம், அடுத்து திரும்ப இன்னொருக்கு படிப்போம், இன்னொரு ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் கூடும். அதுதான் உண்மை. சரிங்களா? சரி சார், இப்போ ஃபிஃப்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு ஏறிடுச்சு. பேலன்ஸ் உள்ளது வந்து எப்படி நம்ம வந்து அப்சர்வ் ஆகும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எப்படி கம்ப்ளீட் பண்ணுறேன்னா அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ரிப்பீட் ரிவிஷன்.
சரிங்களா? ரிவிஷன், அது அந்த பாடத்தை அடுத்தடுத்து ரிவிஷன். இப்போ இந்த வாரம் ஒரு பாடம் படிக்கிறீங்களா, ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு அதை லைட்டாக எடுத்து திருப்பி பார்க்கணும். அதுக்காக மறுபடியும் முதே மொத மாதிரி உட்காந்து மூணு மணி நேரம் உட்காந்து படிக்கணும்னு அவசியம் இல்லை. சும்மா ஒரு அரை மணி நேரம் அந்த பாடத்தில் என்ன இருக்குது, ஏன்னா நம்ம ஓவர் வியூ தான் ஆல்ரெடி கையில் வச்சிருக்கோமே. நீங்கள் அந்த ஓவர் வியூவை வச்சு இப்போ நம்ம அந்த இந்த ஓவர் வியூ கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, இது வந்து உங்களுக்கு அதுக்கும் யூஸ் ஆகும். ரிப்பீட் ரிவிஷனுக்கு இந்த டாபிக் மட்டும் இருந்தால் போதாது உங்களுக்கு. இந்த டாப்பிக்கை வச்சுக்கிட்டே நீங்கள் ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே வரலாம். ஆ என்னென்ன கொடுத்துருக்காங்க, இன்ட்ரோவா இது இதுப்பா, தகுதிகளா இது இதுப்பா, தேர்தலா இந்த மாதிரி நடக்கும்பா, இந்த மாதிரி நீங்கள் சொல்லிக்கிட்டே வரலாம். புரியுதா? ஸோ இந்த விஷயங்கள் உங்களுக்கு அப்படியே கண்டினியூவாக யூஸ் ஆகும். அதுக்கு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? சும்மா இந்த ஒரு இதுக்கு சொல்லணும், இப்போ ஜிஎஸ் எப்படிங்கிறதுக்கு சும்மா சொல்லணுங்கிறதுக்காக சொல்லலை. சரிங்களா? ஸோ அதுக்கான ப்ராப்பரான ப்ராசஸ் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் நம்ம அதை வந்து எப்படி கொண்டு போகணுங்கிறதுக்கு தான் நான் வந்து உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி பண்ணணும். ரிப்பீட்டடாக ரிவிஷன், அப்புறம் ஒன் மந்த் கழிச்சு பண்ணுறது. நம்ம இப்போ எப்படி டார்கெட் ஒன் டார்கெட் டூ அந்த மாதிரி போகிறோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ரிவிஷன் நம்ம இப்போ அதுக்காக தான் இந்த மாதிரி பெரிய பெரிய பாடங்களே உங்களுக்கு கொடுக்குறது. ஏன்னா இதை நீங்கள் கடைசி நேரத்தில் படிச்சீங்கன்னா ஒரு தடவை ரிவைஸ் பண்ணிட்டு அப்படியே எக்ஸாம் போவீங்க, அது பிரயோஜனமாக இருக்காது. நம்ம இப்போ பார்க்கக்கூடிய இந்த ஃபிஃப்டி ஜிஎஸ் லெசன்ஸ் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு மூணுலேருந்து நாலு தடவை நீங்கள் ரிவிஷன் பண்ணணும். அப்போனா தான் இந்த லெசனில் நம்ம ஸ்ட்ராங் ஆக முடியும். ஸோ அப்படி உள்ள லெசன்ஸ். சரிங்களா? ஸோ அதுக்காக தான் நம்ம இதை வந்து இப்போ முன்னாடியே வந்து உங்களுக்கு கொடுத்துட்டோம். ஸோ இப்படி இருக்கும்போது நம்ம அடுத்த டார்கெட் டூவில் ஒர்க் பண்ணுவோம். அதுக்கப்புறம் திரும்ப ரிவிஷன். கிட்டத்தட்ட நீங்கள் எக்ஸாம் போகிறதுக்குள்ளே நம்ம நாலுலேருந்து அஞ்சு தடவை உங்களுக்கு ரிவிஷன் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேவா? ரிப்பீட்டடாக அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும்னா நிறைய டெஸ்ட்டு வந்து அட்டன் பண்ணணும். ஓகேவா? அப்போனா தான் உங்களுக்கு என்னென்ன மிஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது தெரியும். நீங்கள் நிறையா டெஸ்ட் அட்டன் பண்ணணும். ஓகேவா? நம்ம அகாடமிலையும் சரி, இல்லை வெளியில் நிறைய அகாடமிஸ் இருக்குது, அது போக யூடியூப்ல நிறையா வீடியோஸ் வந்து வருது, எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் டெஸ்ட் அப்படிங்கிறத வந்து அட்டன் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த டெஸ்ட்டை ரொம்ப ரொம்ப முக்கியமான மூணாவது பாயிண்ட்டு, டெஸ்ட்டை அனலைஸ் பண்ணணும். சரிங்களா? எத்தனை கொஷின் நம்ம தப்பு பண்ணியிருக்கோம், எத்தனை கொஷின் சரியா, அதாவது நம்மளுக்கு தெரிஞ்சு தப்பு பண்ண கொஷின் எத்தனை, நம்மளுக்கு தெரியாம சரியா போட்ட கொஷின் எத்தனை, எந்தெந்த கொஷின்லாம் நம்ம தப்பா போட்டிருக்கோம், இந்த மாதிரி நீங்க கேட்டகரியா பிரிச்சு எடுக்கணும். சரிங்களா? உங்களுக்கு தெரியும் அந்த கொஷினை கரெக்டாக போட்டீங்க அப்படின்னா வேணாம், அந்த கொஷினை பூரா ஒதுக்கிடுங்க. ஓகேவா? ஒரு சில கொஷின் வந்து உங்களுக்கு தெரியாம இருக்கும், ஆனா நீங்க போட்டதுல அந்த ஆப்ஷன் கிளிக் ஆயிருக்கும், அதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியாத கொஷின் தான். சரிங்களா? அதெல்லாம் ஏத்துக்கணும். அடுத்தது வந்து உங்களுக்கு அந்த கொஷின் நல்லாவே தெரிஞ்சிருக்கும், ஏன்னு ஷேட் பண்ண போவீங்க, ஆனா பிஏ ஷேட் பண்ணிடுவீங்க. புரியுதா? ஸோ அந்த மாதிரி ஒரு சில கொஷின்ஸ் இருக்கும். இது போக உங்களுக்கு அந்த கொஷினே தெரியாது, இது எங்கே புக்கில் நம்ம பார்த்த மாதிரியே இல்லைன்னு இருக்கும். இந்த மாதிரி இந்த மூணு டைப்பையுமே வந்து நீங்கள் எடுத்து அந்த கொஷினை பூரா நீங்கள் டெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் அனலைஸ் பண்ணணும். அந்த போய் புக்கில் பார்க்கணும், எங்கே அந்த கொஷின் இருக்குது, அந்த ஏரியாவை திரும்ப நீங்கள் பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் உங்களுக்கு அப்சர்வ் ஆகும். புரியுதா? ஸோ தப்பு பண்ணுறது அதான் நல்லதுன்னு நான் சொல்லுவேன். டெஸ்ட்டில் நீங்கள் எவ்வளோ கொஷின் தப்பு பண்ணுறீங்களோ அது நல்லது தான் உங்களுக்கு. அது வந்து மிகப்பெரிய லேர்னிங். அதை நீங்கள் போய் திரும்ப புக்கில் பார்க்கும்போது அது அப்படியே உங்களோட மைண்டில் போய் உட்காந்துரும். ஏன்னா நம்ம வந்து பொதுவாக சொல்கிறது தான், நெகட்டிவிட்டி அப்படிங்கிறது தான் சீக்கிரம் நம்ம மைண்டுக்கு போகும். அப்படிங்கிறபோது நம்ம தப்பு பண்ண கொஷினை போய் நம்ம திரும்ப பார்க்கும்போது அது டக்குன்னு போய் நம்மளோட மைண்டில் வந்து உட்காந்துரும். சரிங்களா? ஸோ அதனால் அது ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா இருக்கும். அதுக்கப்புறம் யூடியூப் வீடியோஸ், இப்போ நம்ம போகிற வீடியோஸ் இருக்குது அப்படின்னா அதை வந்து லிசன் பண்ணுங்கள், சரிங்களா? நம்ம வந்து லேர்ன் பண்ணுறதை விட ஒருத்தவங்க சொல்லும்போது அதை கவனிக்கும் போது அந்த பாயிண்ட்டோட நம்ம பார்த்த வியூவும் அவங்க சொல்கிற வியூவும் வந்து வேற மாதிரி மாறும். நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நீங்கள் நிறைய விஷயங்கள்ல கவனிச்சிருப்பீங்க. ஏன்னா இப்போ நம்ம வீடியோவில் சொல்லும்போது நம்ம கேட்கும்போது அது ஒரு வியூ ப வியூவை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். ஆனால் நம்ம படிக்கும்போது அது வேற ஒரு வியூவாக வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஒருவேளை அந்த மாதிரி விஷயங்கள்ல கூட உங்களுக்கு அந்த புரிதல் அப்படிங்கிறது வந்து கிடைக்கலாம். அதனால் லிசன் பண்ணுங்க. நானே அதான் சொல்லுவேன், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்களா, வேலை இருக்கா, பேபிஸ் இருக்காங்களா, ஹெட்ஃபோனை போட்டுட்டு வீடியோ போட்டு விட்டுட்டு நீங்கள் பார்க்க கூட வேணாம், ஜஸ்ட் அதை காதில் லிசன் மட்டும் பண்ணுங்க, சரிங்களா? கேட்டுக்கிட்டே மட்டும் நீங்கள் பாருங்கள். ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அது மைண்டில் வந்து ஸ்டோர் ஆகும், சரிங்களா? இன்னும் வந்து எந்தெந்த பாயிண்ட்லாம் உங்களுக்கு மறக்குதோ அதெல்லாம் நீங்கள் திரும்ப திரும்ப நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கு வந்து அது வந்து அதிகமாக வந்து அப்சர்வ் ஆகும், சரிங்களா? ஸோ இந்த பாயிண்ட்ஸ் வந்து மறந்துடாதீங்க. என்னென்ன நம்ம பார்த்துருக்கோம்? ஃபஸ்ட்டு முக்கியமாக நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னது? நம்ம ஃபஸ்ட்டு படிக்கும்போது ஃபிஃப்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் தான் அப்சர்வ் ஆகும், சரிங்களா? அதை நம்ம கிளியர் ஓவர் கம் பண்ணுறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆகுறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும்? ரிப்பீட் ரிவிஷன் பண்ணணும், மல்டிபிள் டெஸ்ட் அட்டன் பண்ணணும், டெஸ்ட்டை அனலைஸ் பண்ணணும், யூடியூப் வீடியோஸை லிசன் பண்ணணும், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு யாராவது ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அந்த மாதிரி இருக்காங்கன்னா நீங்கள் குரூப் ஸ்டடி பண்ணலாம், சரிங்களா? ஸோ அது ஒரு பெஸ்ட்டான ஐடியா. நீங்கள் அதுக்காக வந்து குரூப் ஸ்டடி பண்ண, இதை நான் ஏன் பாயிண்ட்டில் சொல்லலை அப்படின்னா, குரூப் ஸ்டடி பண்ணுறேன்னு போய் கதை பேசிக்கிட்டு இருப்பீங்க நிறைய பேர். போய் அதை மூணு மணி நேரம் படிக்கிறதுல ஒரு மணி நேரம் கூட படிச்சிருக்க மாட்டோம், கதை பேசி அந்த மூணு மணி நேரமும் சரியாக போயிடும். அதனால் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு வேல்யூவான கரெக்டான குரூப் ஸ்டடி மூணு மணி நேரம்னா ஒரு ரெண்டரை மணி நேரமாச்சு படிச்சிருக்கணும், சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு, ஏன்னா பேசாமே படிக்க முடியாது நம்ம அந்த அளவுக்கு. நம்ம என்ன போதி தர்மரா உட்கார்ந்த இடத்துல இருக்கிறதுக்கு அது ரொம்ப கஷ்டம். அதாவது வந்து நம்ம ஒரு அரை மணி நேரம் எடுத்துக்கோங்க, ஒரு ரெண்டரை மணி நேரமாச்சு நீங்கள் வந்து பிரயோஜனமாக படித்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி குரூப் ஸ்டடிஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் பண்ணலாம், சரிங்களா? ஸோ இதுதான் வந்து மெயினான விஷயம். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான பாயிண்ட்டை மறந்துடாதீங்க. ரிசல்ட் வந்து எப்பயுமே இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும், ஆனால் ப்ராசஸ் போரிங்காக இருக்கும். அதை தெரிஞ்சுக்கோங்க, அதை புரிஞ்சுக்கோங்க, தயவு செஞ்சு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதை ஏற்றுக்கோங்க, அதான் உண்மை, ஓகேவா? நம்மளுக்கு ரிசல்ட் நம்ம நம்ம ரிசல்ட் அன்றைக்கி வர அன்றைக்கி TNPSC ரிசல்ட் வர அன்றைக்கி நம்ம எந்த எக்ஸாமாக இருக்கட்டும், UPSC யாக இருக்கட்டும், TNPSC யாக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், ரிசல்ட் வர அன்றைக்கி நம்மளுக்கு மார்க் வந்துருச்சு, நம்ம ஜெயிச்சிட்டோம்னா நம்மளுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நம்ம எல்லார்ட்டையும் சொல்லுவோம், அப்பா அன்றைக்கி அவ்வளோ பெருமையாக இருக்கும். டக்குன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரிசல்ட் வந்தோன்னா நம்மளுக்கு எல்லாம் பயங்கரமாக இருக்கும். ஆனால் வந்து அதுக்கான ப்ராசஸ் நம்ம ஒரு வருஷம் ஆறு மாதம் ரெண்டு வருஷம் நம்ம அதுக்கு பின்னாடி போடக்கூடிய ப்ராசஸ் அப்படிங்கிறது ரொம்ப போரிங்காக தான் இருக்கும். டெய்லியும் நம்ம ஒரே மாதிரி படிக்கணும், டெய்லி ஒரே விஷயங்களை படிக்கணும், டெய்லி டெஸ்ட் அட்டன் பண்ணணும், படிக்கணும், வைக்கணும், ரிவைஸ் பண்ணணும், இதே வேலையாக தான் இருப்போம். நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பண்ணும்போது அது நல்லாயிருக்கும், ஒரு ஒரு வாரம் பத்து நாள் பண்ணும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அடுத்து போக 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 அந்த போரிங் அப்படிங்கிறது வரும். அந்த ஆனால் அந்த போரிங்கை நீங்கள் ஏற்றுக்கணும், சரிங்களா? யாரெல்லாம் இங்கே போரிங்கான வேலையை திரும்ப திரும்ப செஞ்சாங்களோ அவங்க தான் இன்றைக்கி மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான பர்சனாக இருக்காங்க, சரிங்களா? இதுதான் உண்மை, சரிங்களா? நீங்கள் யார்கிட்ட இது வரைக்கும் கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஆனவங்கள்ட்ட போய் கேட்டாலும் அவங்க என்ன சொல்லுவாங்க, படித்தேன் படித்தேன் டெய்லி படித்தேன்.
புரியுதா? இதுதான் விஷயம். ஆனால் டெய்லி நம்ம ஒரு வேலையை திரும்ப திரும்ப செய்யும்போது அது நம்மளுக்கு போர் அடிக்க தான் செய்யும். ஆனால் ஒரு சில விஷயங்களை நம்ம கடந்து தான் வரணும். சரிங்களா? நீங்கள் தான் அதுக்கு ஏற்ற மாதிரி அதை பக்குவப்படுத்திக்கணும். உங்களுக்கு எது மோட்டிவேட் தருது, உங்களுக்கு எந்த விஷயம் வந்து மோட்டிவேஷனாக இருக்கோ அதை கேட்டுட்டு திரும்ப அதை ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. சரிங்களா? குட்டி குட்டி பிரேக் எடுத்துக்கோங்க. ரொம்ப ஸ்டெயின் பண்ணி உட்காந்துருந்தா கூட அடுத்து வந்து ரொம்ப போரிங் ஆகும். ஓகேவா? குட்டி குட்டி பிரேக் எடுத்துக்கோங்க. ஒரு மணி நேரம் படிக்கிறீங்களா, முக்கால் மணி நேரம் படிங்க. ஒரு பத்து நிமிஷம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஏதாவது மோட்டிவேஷனாக ஏதாவது கேளுங்க, இல்லை பாருங்க, இல்லை அந்த சப்ஜெக்ட் பற்றி ஏதாவது வந்து வீடியோஸ் பாருங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணுங்க. சரிங்களா? ஸோ தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்காதீங்க. அந்த மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்கள். ஜிஎஸ் அப்படிங்கிற ஒரு பாடத்தை நீங்கள் இப்படி தான் ஹேண்டில் பண்ணணும். சரிங்களா? இப்படி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா தான் அது அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இனி வரக்கூடிய காலங்களில் இனி வரக்கூடிய எக்ஸாம்ஸில் புரிதல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருந்தால் மட்டும்தான் உங்களால் எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். சரிங்களா? ஏன்னா லெசனை ஃபஸ்ட்டு நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாதான் அங்கே கொஸ்டினே அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். ஏன்னா இப்போ வர கொஸ்டின்லாம் கொஸ்டினே நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியல. ஏன்னா அந்த மாதிரி தான் வந்துகிட்டு இருக்கு. அப்போ நீங்கள் நம்ம பாடத்தையே ஒழுங்காக இப்போ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலைன்னா சுத்தம். அதனால முதல்ல நம்ம பாடத்தை இனிமே வந்து அவங்க எப்படி கேட்டாலும் நம்ம பதில் கொடுக்குற மாதிரி தெள்ள தெளிவாக படிச்சுட்டு போகணும். புரியுதா? பக்கா கிளாரிட்டியாக இருக்கணும். எந்த ஒரு மிஸ்ஸுமே ஆகக்கூடாது. ஸோ அந்த அளவுக்கு நம்ம தெளிவாக இருந்தோம் அப்படின்னா தான் நம்மளால் வந்து எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ அவங்க வந்து எந்த அளவுக்கு அப்கிரேட் ஆகுறாங்களோ அதுலேருந்து ஒரு பத்து மடங்குனாலும் நம்ம முன்னேறி இருக்கணும், நம்ம முன்னாடி இருக்கணும். அப்போனா தான் நம்ம அதை வந்து ஓவர் கம் பண்ண முடியும். சரிங்களா? இங்கே நம்மளுக்கு பல தடைகள் இருக்குது. ஓகேவா? ஏன்னா எல்லாமே நம்மளுக்கு ஒரு தடை தான். கொஷின் மாற்றி கேட்குறாங்க, கொஷின் தப்பாக கேட்குறாங்க, தமிழில் ஒரு மாதிரி இருக்குது, இங்கிலீஷில் ஒரு மாதிரி இருக்குது. நம்ம அகாடமியில் கொடுக்குற கொஷின்ஸில் ஒரு சில வேர்ட்ஸ் வந்து மாறுது வைக்கிது. அது வந்து நம்மளே வந்து இந்த லெவலில் வந்து பண்ணுறோம். நம்ம ஒரு சின்ன அகாடமி. ஸோ அப்படி நம்ம பண்ணும்போது இந்த மிஸ்டேக் வரலாம். ஆனால் TNPSC அப்படிங்கிறது அவ்வளோ பெரிய ஒரு டீமு, அதில் வந்து அவ்வளோ பேர் வேலை பார்க்குறாங்க. அப்படி இருந்தும் எப்படி வந்து டிரான்ஸ்லேஷன் மிஸ்டேக்லாம் வந்து வருதுங்கிறது எங்களுக்கு தெரியல. ஸோ ரொம்ப வந்து அதெல்லாம் வந்து வேடிக்கையான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இப்படி போய்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம வந்து எந்த அளவுக்கு தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஒரு கொஷினை வெளியே இருந்து கேட்டிருக்காங்க, ஒரு கொஷினில் அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க, ஒரு கொஷினை அவங்க வந்து மிஸ்டேக்காக வந்து பண்ணியிருக்காங்கனாலுமே அதை கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு இங்கே பாடத்தில் தெளிவு இருக்கணும். சரிங்களா? இங்கே வந்து உண்மையிலே இப்போ போன எக்ஸாம் நடந்துச்சு பார்த்தீங்களா, அந்த எக்ஸாமில் உண்மையிலே இந்த கொஷின் வந்து அவுட் ஆஃப் சோர்ஸு, இந்த கொஷின் புக்கில் இல்லை, இந்த கொஷின் வந்து நம்ம பாடத்தில் சிலபஸில் இல்லை அப்படின்னு தெரிஞ்சு அதை வந்து சொன்னவங்களை விட, அதை குரல் கொடுத்தவங்கள விட, சும்மா அதை கேட்டுக்கிட்டு ஆமாம் ஆமாம் அந்த கொஸ்டின்லாம் வரல, ஆனால் அவங்களுக்கு உண்மையிலே தெரியாது அந்த கொஸ்டின் வந்து புக்கில் உள்ளதா இல்லையாங்கிற. ஏன்னா படித்தாதானே தெரியும். அதை படிக்காமல் போய் க சும்மா கத்துனது பல பேர். ஆனால் உண்மையாக அவங்க வந்து படித்தவங்க அவங்களுக்கு தான் வந்து அந்த வலிங்கிறது அதிகம். அவங்க வந்து பார்த்து என்ன இந்த கொஷின் வரலையே நம்ம சிலபஸில் இல்லை, ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க கிளாரிட்டியாக இருக்காங்க சிலபஸில். புரியுதா? அந்த அளவுக்கு அந்த லெசனில் அவங்களுக்கு புரிதல் இருக்குது. அதனால அவங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டாங்க, இல்லை இதெல்லாம் வரல, இந்த லெசனில் வந்து இந்த கொஷின்லாம் இல்லை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டு சொன்னாங்க. இந்த மாதிரி நூற்றம்பது கொஷின் கிட்ட தான் வந்து புக்கில் இருக்குது, நிறையா கொஷின் வந்து அவுட் ஆஃப் சோர்ஸில் வந்திருக்கு. இதை நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கே முதல்ல அந்த புரிதல் அப்படிங்கிறது உங்கள் உங்களுக்கு வந்து இருக்கணும் அந்த பாடத்தில். சரிங்களா? படித்தவங்கனால தான் இதே சொல்ல முடியும். நம்ம படிக்காமல் சும்மா ஏதோ வந்து ரீட் பண்ணோங்கிற மாதிரி சும்மா இது பண்ணிட்டு நல்லா ஆழமாக எதையுமே டெப்த்தாக படிக்காமல் சும்மா மேலோட்டமாக நம்ம பார்த்துட்டு போயிட்டு நம்ம எல்லாரும் சொல்கிறதோடு சேர்ந்து நம்மளை கொஸ்டின் வரல கொஸ்டின் வரல அப்படின்னு சொல்லக்கூடாது. உண்மையிலே ஒரு விஷயத்த நல்லா டெப்த்தாக படிச்சுட்டு நல்லா எதை எதாக இருந்தாலுமே நம்ம அதை செஞ்சுட்டு தான் சொல்லணும். சரிங்களா? ஸோ அதான் வந்து இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரி வந்து ஹேண்டில் பண்ணுங்கள். வீடியோ ஆல்ரெடி ரொம்ப லென்த்தாக போய்கிட்டு இருக்கு, சாரி ஃபார் that. இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இது கரெக்டாக இருக்கா என்ன அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரிங்களாப்பா? ஸோ இதை மாதிரி வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து டவுட்ஸ் இருக்குது, வேறு ஏதாவது விஷயங்கள் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு கிளாரிட்டி வேணும், உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா வேணும் அப்படின்னா அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க, ஏன்னா அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சரிங்களா? ஸோ அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உடனே உடனே உங்களுக்கு வரும். ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, சார் இந்த வீடியோ போடுறேன்னு சொன்னீங்க வரலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர்லாம் வந்து கேட்குறாங்க. ஆனால் அவங்க வந்து அந்த சப்ஸ்கிரைப் பண்ணாததுனால அவங்களுக்கு காட்ட மாட்டேங்குது நம்ம சேனல் அந்த மாதிரி. ஓகேவா? ஸோ அதுக்காக வந்து சொல்கிறேன். சரிங்களாப்பா? சரி, ஓகே, thank you. மீண்டும் வந்து நம்ம இன்னொரு ஒரு நல்ல வீடியோவில் வந்து பார்க்கலாம். நன்றி.